வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தேர்தல் வரப்போது, தேர்தல் குறித்த பேச்சுவார்த்தைகளை கட்சிகள் வந்து தொடங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையெல்லாம் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ சமூக வலைதளத்தில் பெரிய டிபேட்டு என்ன தெரியுமா? ஓபிஎஸ் அவர்கள் நேற்று நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்காரு. amitsha அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாம் ஒரே அணியில வந்து இருந்தாங்க. amitsha அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒரு விஷயத்தை வந்து அறிவுறுத்தியிருந்தாரு. என்ன தெரியுமா? டிடிவி தினகரன் அவர்கள் சசிகலா அவர்களையும் நம்ம கூட்டணிக்குள்ள வந்து சேர்த்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வலிமையான ஒரு அணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி மாறும், நிச்சயமாக தேர்தல்லையும் நல்ல ஒரு தொகுதிகளை நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு amitsha அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அறிவுறுத்தியிருந்தாரு. டிடிவி தினகரன் அவர்கள் சசிகலா அவர்களையும் நம்ம கூட்டணிக்குள்ள வச்சுக்கலாம் அப்படின்னு அறிவுறுத்தியிருந்தாரு. ஆனா அந்த அறிவுறுத்தலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. ஒருவேளை அந்த அறிவுறுத்தலை இபிஎஸ் அவர்கள் கேட்டிருந்தாரு அப்படின்னா கூடுதலாக ஒரு இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளை நம்ம கூட்டணி வந்து ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு ஓபிஎஸ் வந்து பேசியிருக்காரு. தென் மாவட்டங்களில் பல தொகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம், ஸோ இவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் பல தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்கள் தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. டிடிவியும் சசிகலா அவர்களும் உள்ளே இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த தொகுதிகளுடைய ரிசல்ட்டு இந்நேரம் ஓரளவு மாறி இருக்கும். அதை தான் ஓபிஎஸ் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்போ அதிமுகவினர் என்ன பதிவுகள் போட்டாங்க அப்படின்னா, amitsha அவர்கள் சொல்லியே amitsha அவர்கள் கெஞ்சியே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கல, இதுதான் ஆளுமை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதிமுகவினர் ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறிவுறுத்துறதுக்கும் கெஞ்சுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. amitsha டிடிவி தினகரன் அவர்கள் மற்றும் சசிகலா அவர்களை நம்ம கூட்டணிக்குள்ள வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தி இருக்காரு, கெஞ்சல, இது கூட அதிமுகவினருக்கு தெரியல அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட பாஜக அதிமுக இடையே டிபேட் வந்து நடக்குது. இப்ப அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்கார் பாத்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு தான் நாங்கள் எல்லாரும் சொல்லுவோம், பாஜகவோடு கூட்டணி அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து annamalai யை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ணே அண்ணே அப்படின்னு annamalai போல் கூளை கும்பிடு போடுபவர்கள் நாங்க கிடையாது அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. உடனே பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆமா அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கூளை கும்பிடு நீங்க போட மாட்டீங்க, ஹெலிகாப்டரை பார்த்து வானத்தை பார்த்து வணக்கம் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் வந்து போட்டுக்கு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த டாபிக்கும் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. ஸோ நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக பாஜகவுடைய கூட்டணி இப்போ உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு முக்கியமான காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் எடுத்தா அதுல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களான ஜெயக்குமார் அவர்கள், சி வி சண்முகம் அவர்கள், கே பி முனுசாமி அவர்கள்லாம் அந்த லிஸ்ட்ல டாப்ல வருவாங்க. இவங்களுடைய பேச்சுக்கள் காரணமாக தான் அதிமுக பாஜகவுடைய கூட்டணியில இந்த அளவுக்கு விரிசல் வந்து விழுந்திருக்கு அப்படின்னு நெட்டிசன்கள் சமூக வலைதளத்தில் பதிவுகள் வந்து போடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய தொகுதி பங்கீடு குழு இருக்கு பார்த்தீங்களா, அது இன்று கூடுகிறது அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. எனது தொகுதி பங்கீடு குழுவா? ஃபர்ஸ்ட் அதிமுகவுடைய கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் வந்து உள்ள இருக்காங்க, யாருமே இல்லை, அப்புறம் எதுக்காக தொகுதி பங்கீடு அப்படின்னு பாஜகவினர் கிரிட்டிசைஸ் கலாய்ச்சிக்கு இருக்காங்க. அதிமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வரைக்கும் புரட்சி பாரதம் அப்படிங்கிற கட்சி, எஸ்டிபிஐ அப்படிங்கிற கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி அப்படிங்கிற கட்சியெல்லாம் அதிமுகவுடைய கூட்டணியில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் பதிவுகள் போட, பாஜக உடனே சரி இப்போ சொன்னீங்களே அந்த மூணு கட்சி பேர் சொன்னீங்களே, அந்த கட்சியுடைய தலைவராக இப்போ யார் இருக்கிறது, அந்த கட்சியுடைய சின்னம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு இப்போ வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்கும் சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் ஆகுது. இந்த அதிமுகவுடைய தொகுதி பங்கீடு குழுல யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னா, கே பி முனுசாமி இருக்காரு, திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி அவர்கள், வேலுமணி அவர்கள், பெஞ்சமின் அவர்கள், டோட்டலாக ஐந்து பேர் அதிமுகவுடைய தொகுதி பங்கீடு குழுல இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. கே பி முனுசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் modi அவர்கள் annamalai யை கட்டுப்படுத்தணும், annamalai யுடைய பேச்சை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கே பி முனுசாமி பேட்டி கொடுத்திருக்காரு. உடனே annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, போங்க டெல்லிக்கு போங்க, டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய காலில் விழுந்து annamalai யை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுங்க, annamalai யை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுங்க, யாரும் எங்க கட்சிக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கு தெரியும், எங்க கட்சியை பார்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு annamalai பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இப்ப நேரா திமுக கூட்டணிக்குள்ள வரலாம். நேற்று காங்கிரஸ் மற்றும் திமுக இடையே தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை வந்து நடந்துச்சு. சிவகங்கை தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த சிவகங்கை தொகுதியில காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய சூழல் வந்து இருக்கு. காங்கிரஸ் சிவகங்கை தொகுதியை வந்து கேட்டிருக்காங்க. கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை தொகுதியில போட்டியிடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்ப சிவகங்கை மாவட்ட திமுக கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு திமுகவுடைய தலைமை கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடர்ந்து சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி காங்கிரசுக்கே கொடுக்கறதுனால திமுகவுடைய அங்கீகாரம் போய்க்கிருக்கு, திமுகவுடைய அங்கீகாரம் சிவகங்கையில நாளுக்கு நாள் வந்து குறைஞ்சிக்கிருக்கு. அதனால இந்த முறை சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியை திமுகவுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கை மாவட்ட திமுகவினர் இப்ப வந்து பதிவுகள் வந்து போட்டுக்கிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, தருமபுரியுடைய திமுக எம்பி செந்தில்குமார் இருக்காரு பார்த்தீங்களா, செந்தில்குமார் அவர்களுக்கு தருமபுரியில சீட்டு வந்து வழங்கக்கூடாது, நீண்ட காலம் கட்சிக்காக வந்து உழைச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதுல வேற யாரையாவது செலக்ட் பண்ணுங்க, தருமபுரியுடைய எம்பி செந்தில்குமார் அவர்களுக்கு இந்த முறை சீட்டு வேண்டாம் அப்படின்னு தருமபுரி மாவட்ட திமுகவினரும் இப்போ வந்து சமூக வலைதளத்தில் பதிவுகள் வந்து போட்டுக்கிருக்காங்க. இது தருமபுரி மாவட்ட திமுக இடையே ஒரு செந்தில்குமார் அவர்களுக்கு இடையே ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஸோ இந்த டாபிக்கெல்லாம் தேர்தல் அப்டேட்ஸு. இதை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.